மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை சொக்கிகுளம் பகுதியில் உள்ள தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் பயிற்சி மையத்தைச் சேர்ந்த மாணவர்கள் உலகளவில் கடினமான நுழைவுத் தேர்வுகளில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்ட IIT JEE வெல்வதற்கான கடுமையான பயணத்தை மேற்கொண்டனர். அடிப்படை கருத்துக்களை பயின்று தேர்ச்சி பெற்று ஒழுக்கமான ஆய்வு முறையை கடைபிடித்தது மாணவர்களின் இடைவிடாத அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாகும். அந்த வகையில் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். அதில் கார்த்திக் அகர்வால் என்ற மாணவர் வேதியியலில் 100% மதிப்பெண் பெற்றுள்ளார். பிரணல் இயற்பியலில் 100% மதிப்பெண் பெற்றுள்ளார். மற்ற 4 மாணவர்கள் 99 சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஏஇஎஸ்எல் இன் மாணவன் கார்த்திக் அகர்வால் 99.91 சதவீதத்துடன் மதுரையின் சிட்டி டாப்பராக வந்துள்ளார். கார்த்திக்கைத் தவிர மேலும் 5 மாணவர்கள் 99% மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண் பெற்றுள்ளனர். அவர்கள் நிதிஷ், மணி செந்தில், பிரணல், சஞ்சய், ராம், சௌந்தரராஜன், கனியமுதன் மற்றும் சாய் கிரிஷ் ஆவர். மாணவர்களின் சிறப்பான செயல்திறன் அவர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை அடிக்கோடிட்டுக் காட்டுவது மட்டுமின்றி, இந்தியாவின் மிகவும் சவாலான தேர்வில் ஒன்றான JEE கடினமான பாடங்களில் அவர்களின் ஆழமான பிடியை முன்னுக்கு கொண்டு வருகிறது. தேசிய தேர்வு முகமை ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று அவர்களின் அசாதாரண சாதனைகளை வெளியிட்டு சிறப்பான ஒரு புதிய அளவுகோலை அமைத்துள்ளது. ஆகாஷின் புகழ்பெற்ற வகுப்பறை திட்டத்தில் தங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்த மாணவர்கள், எங்கள் வெற்றிக்கு நாங்கள் என்றும் ஆகாஷிற்கு கடமைப்பட்டுள்ளோம். ஆகாஷின் நுட்பமாக வடிவமைக்கப்பட்ட உள்ளடக்கம் மற்றும் பயிற்சி எங்களின் இந்த பயணத்தில் மிக முக்கிய பங்காற்றியுள்ளது. அவர்களின் அசைக்க முடியாத வழிகாட்டுதல் இல்லாமல் சுருக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் ஏராளமான பாடங்களில் தேர்ச்சி பெறுவது ஒரு தீர்க்க முடியாத சவாலாக இருந்திருக்கும் எனக் கூறினர். ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் முதன்மை கல்வி மற்றும் வணிகத் தலைவர் தீரஜ் மிஸ்ரா மாணவர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களைத் தெரிவித்தார். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
சொக்கிகுளம் பிரான்ச்லேருந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட் வந்திருக்கிறீங்க. ஸோ எல்லாரையும் நான் ஃபஸ்ட் welcome பண்ணிக்கிறேன். So first of all, I would like to thank all the students and faculty members for the successful meeting. So because இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய சக்ஸஸ் ப்ரெஸ் மீட் பார்த்தீங்க அப்படின்னா, JEE மெயின் எக்ஸாமுடைய செகண்ட் ஃபேஸ் அதோட ரிசல்ட்டுக்கான ப்ரெஸ் மீட் தான் இது. ஸோ ஸ்டூடெண்ட்டை ஃபெலிசிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இன்னைக்கு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா, டோட்டல் டாப் 6 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அபோவ் 90 பர்சன்டேஜ் மேலே எடுத்திருக்கிறாங்க, 99% மேலே எடுத்திருக்கிறாங்க. ஸோ அவுட் ஆஃப் 175 ஸ்டூடெண்ட்ஸில் கிட்டத்தட்ட வந்து 195 ஸ்டூடெண்ட்ஸில் 75 ஸ்டூடெண்ட்ஸ் JEE advance எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்ல இருந்து. ஸோ இந்த 75 ஸ்டூடெண்ட்ஸ்க்குரிய preparations next one month hard level இருக்கும். ஸோ அவங்க JEE advance IIT placement ஆக்குறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. மதுரை சொக்கிக்குளம் பிரான்ச்லேருந்து நீட், JEE and foundations இந்த மூணு கோச்சிங்க்கான கிளாஸஸ் இங்கே கொடுக்குறோம் சார். மதுரையில் ஒன் மோர் பிரான்ச் பார்த்தீங்கன்னா காளவாசல்ல இருக்குது. அங்கே மெடிக்கல் அண்ட் ஃபவுண்டேஷன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
சரி சார், இன்னைக்கு என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லுங்க.
ஓகே சார், இன்னைக்கு நம்ம ஃபெலிசிட்டேஷன் பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ் 99 பர்சன்டேஜ்க்கு மேலே டோட்டல் சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ லைக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து from JEE department faculty members plus எங்களுடைய respected AD sir Mister Manoj sir and then எங்களுடைய Vijay Krishna sir, academic head for engineering. So அவங்க கையால் ஃபெலிசிட்டேட் பண்ணோம் total top six students.
Full name, sir?
So என்னோட name Sabari from Madurai bypass road branch sir. நான் மதுரை பைபாஸ் பிரான்ச்சோட manager.
Thanks.
Sir, student feedback session.
ஒரு நிமிஷம். சொல்லுங்க sir.
Yeah, student feedback session இதில் எடுத்துடலாம். ஸ்டூடெண்ட் அவங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் ஜெர்னி இருக்கு. ஃப்ரம் நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய பேக்ரவுண்ட் பற்றி சொல்லணும் அப்படின்னா ninth, 10th, 11th, 12th, 4 year அவங்க சார். யா, ஸோ 4 இயர்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்காங்க. அவங்களுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் லெவலுக்காக பேரண்ட்டும் சரி, டீச்சர்ஸும் சரி, ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. So again I thank you all the parents first of all, and then teachers பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சைட்ல இருந்து எஃபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் JEE அட்வான்ஸ் லெவல் ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஒன் மந்த் இருக்கும் சார் அது.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.